அதுக்கு பிறகு பச்சை மிளகா பாருங்க, இவ்வளோ பச்சை மிளகா போடுறோண்டு. நீங்கள் சமையல் பழகுறீங்களோ என்ன உதவியே இல்லை, என் தலைக்கு மேலே இருந்து ஒருத்தர் சமையல் பழகுறார். என் தலைக்கு மேலே உள்ளால் சமையல் பழகுறார். இவரை வச்சு நான் படுத்துகிற பாடு. அதை நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுக்கணும். என்ன செய்கிற வீடியோ செய்தால் மனுஷி விடிய ஒழும்பேக்கில் சுத்தபத்தமாக அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். இல்லாட்டி பிறகு நாளைக்கு தெரியும் தானே என்ன நடக்குமெண்டு. இங்கே பாருங்க, வாரம் பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கிட்ட பன்றி இறைச்சின குவாலிட்டி இதுதான். வாரம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இறைச்சி சதை, சாரி, சதை கொழுப்பு, சதை கொழுப்பு மேலே வாரன் இருக்கும். வார் துண்டுகளை பார்த்தா தெரியும் எப்படியான சாமான்ண்டு. ஸோ இந்த உள்ள மிளகாய் இருக்கணும், அதை புட்டோட பிணைஞ்சு சாப்பிடக்க சொர்க்கம் தாளாட்டுது. புட்ட பப்பாக்காய். Keddiye kili உத்துவும் ஒரு கதையண்டு. இப்போ வாகனம் இல்லாத பிரச்சனையால் வெளியில் போயெல்லாம் வீடியோ செய்யலாது. சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட்டை காட்டணுமெண்டக்காண்டி வீடியோ செய்கிறேன். இப்போ இறங்கியாச்சு சமையல் வீடியோவில். இங்கே மாப்பிள்ளை வர சும்மா இருக்க மாட்டேன். இந்தா இந்தா அப்படி இந்தா சாப்பிடு. பச்சை மிளகா. இப்போ அந்த வன்னி கூட்டத்தோட அதுவும் சேர்ந்து அதுவும் வன்னி ஸ்டைலுக்கு மாறிட்டுது. சாப்பிட்றது முழுக்க பச்சை மிளகாயை தான் சாப்பிட்டுட்டு இருக்குது. வேறு ஒரு பழங்கள் சாப்பிட்ற மாதிரி இல்லை. ஓகே, எனிவே விஷயத்துக்கு வருவோம். என்ன செய்ய போகிறோம்னா, நான் தாய்லாந்து போகிற நேரம் ஒரு கறி ஒன்று சாப்பிட்டேன் நான் ஒரு தாய் கிச்சனில். அப்போ அந்த கறி எப்படி செய்தீங்கன்னு சொல்லி அங்கே கேட்டு வந்த இடத்துல அந்த கிச்சனில் உள்ளாக்கள் எனக்கு, என்னது பின்னுக்கு இருந்த இடத்தையும் போடுறது பிச்சு பிச்சு, எனக்கு வந்து அதை செய்து காட்டுற முறையை சொன்னவே. அதால் நான் இங்கே வந்து ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணியிருந்தேன். நான் ட்ரை பண்ணி பார்க்கக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. கன பேருக்கு சமைச்சு கொடுத்து நான், அவைக்கும் விருப்பமாக இருந்தது. அதுக்கு என்னென்ன மாதிரி செய்ய போகிறோம்னு பாருங்க. பன்றி இறைச்சி எங்களுக்கெல்லாம் அரை கிலோ கால் கிலோ வாங்கி காணாது. எலும்பில்லாத எங்கட கடை நல்ல காட்டு பன்றி இறைச்சி. இங்கே பாருங்க, வார பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கட பன்றி இறைச்சின குவாலிட்டி இதுதான். வார பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இறைச்சி சதை, சாரி, சதை கொழுப்பு, சதை கொழுப்பு மேலே வாரன் இருக்கும். வார் துண்டுகளை பார்த்தா தெரியும் எப்படியான சாமான்ண்டு. சொர்க்கம் தாலாட்டுற சாமான். சரி, இறைச்சியை எங்களோட சைஸுக்கு கடையில் பொடியல் வெட்டி தந்தவங்க அதையெல்லாம் வெட்டுறது எல்லாம் ஸ்லோ மோஷனில் காட்டி, நீங்கள் வேறு அதுக்கு ஒரு மியூசிக் போடுறதுக்கு மியூசிக் போட தெரியாது. பப்பரப்பா பிலாப்பி. அதால் பொடியல் வெட்டி தந்தாங்க, வெட்டின இறைச்சியை கழுவி போட்டு காட்டியிருக்கு. அதுக்கு மெயினான சாமான் இந்த இது செய்கிறதுக்கு இஞ்சியை பாருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ இறைச்சி. 3 கிலோ இறைச்சிக்கு போடுற இஞ்சியை பாருங்க. இவ்வளோ இஞ்சியும் போடுறேன் மிக்சிக்குள்ளே. உள்ளி கொஞ்சம் கூட போடுங்க. இதெல்லாம் அந்த தாய் ஸ்டைலில் செய்கிறபடியா உள்ளி. சரியா? உள்ளியையும் பாருங்க போடுறேன். இது இவ்வளோ உள்ளியும் போடுறேன். இந்த இவ்வளவும் வந்து இந்த லெமன் கிரஸ்ன்னு சொல்லி நான் கன்னடத்தில் காட்டியிருப்பேன். நல்ல வாசமாகவும் இந்த வயிற்று குத்து வலுதல் வராமல் இருக்கிறதுக்கு சொல்லப்பட்ட சாமான் லெமன் கிராஸ்.
கூடுதலான சைனீஸ் கடை தமிழ் கடையில் கூட இருக்குது. இப்போ நான் வெம்பிலியில் கணபதி கேஷங்கரியில் இருக்குது, ஆங்கிலோஷியனில் இருக்குது, பெஸ்ட் ஃபுட்டில் இருக்குது. இந்த மூன்று கடையிலையும் இது இருக்குது. லெமன் க்ரஷ்ன்னு கேளுங்க. நல்ல ஒரு வாசனை திரவியம். ப்ளஸ் இந்த வயிற்று குத்துவல் அதற்கெல்லாம் சொல்லப்பட்ட சாமான். இந்த ஊரில் பண்டிகை காய்ச்சல முருக்கப்பட்ட போட்டு காய்ச்சுவோமே, அதே மாதிரி ஒரு ஐட்டம். மற்றது தாய் சாப்பாடுகளுக்கு நிறைய சாப்பாடுகளை இது கண்டிப்பாக இருக்கும். வாசம் இந்த வாசம் நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். தாய்லாந்து நூடுல்ஸ், சிங்கப்பூர் நூடுல்ஸ் வாங்கல இது கண்டிப்பாக போட்டிருக்கணும். இவருக்கு ஏதாவது கொடுக்கலன்னா இந்த கதிரையை வழி பிடிச்சி விடுவோம். இந்த அப்படி சாப்பிடு. அப்போ பச்சை மிளகாயெல்லாம் அவற்றை வாழ்க்கை போகுது. அப்போ இவ்வளவும் இது அப்படியே மிக்சியில் போட்டு நல்ல திக்காக நல்ல பட்டு மாதிரி அரைச்செடுக்கணும். தண்ணியாக விட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பட்டு மாதிரி மிக்சியில் அரைச்செடுக்கணும். இதை அப்படியே வைப்போம். அதை விட பச்சை மிளகாயை பாருங்க, இவ்வளவு பச்சை மிளகாய் நியர்லி இந்த இதுக்கு எதுக்கு இந்த 3 கிலோ இறைச்சிக்கு கிட்டத்தட்ட 1/4 கிலோ பச்சை மிளகா பட்டி வச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு தூள் போடுற இல்லை, பச்சை மிளகாயில் மட்டும்தான் இது செய்கிறது, தூள் போடுற இல்லை. பச்சை மிளகா நிறைய பச்சை மிளகா வச்சுக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் மிளகு தூள் ஆட் பண்ணலாம். நான் பச்சை மிளகாய் தான் கூட போட்டு வச்சுக்கிறேன். கொஞ்சம் உள்ளி, வெங்காயம், வெங்காயம் கூட இருக்குது. ஏன்னா முதல் ஆரம்பத்தில் வதக்கைகளையும் போடணும், அப்புறம் கடைசியாகவும் போடணும். வெங்காயம், உள்ளி, மற்றது கருவேப்பிலை, இவ்வளவும், மற்றது ரம்பையில் இவ்வளவு சாமானும் உள்ளுடலாக இருக்குது. மெயின் கண்டன் இவர் தான் ஐட்டம். இது நல்ல பிஞ்சு பப்பாக்காயை நான் சீவி எடுத்து வச்சுக்கிறேன். காரணம் சீவுறதை ஸ்லோ மோஷனில் காட்ட தெரியாது, அதால் முன்னுக்கே சீவி கீவி வச்சுக்கிறேன். இதை வெட்டி காட்டுறேன் என்ன மாதிரி காய் காய் நீங்கள் சூஸ் பண்ணைக்குள்ள எப்படியான காய் இருக்கணும்னு பாருங்க. தெரியுதா? நல்ல பிஞ்சு காய், நல்ல பிஞ்சு காய். உள்ளுக்குள்ளே உள்ள இந்த கொட்டையை வெளியே எடுத்து போட்டு அந்த டேபிள்லேயே வச்சு காட்டுனா கிச்சனுக்குள்ளே அந்த கிச்சன் போர்டில் வந்து லைட் காணாது. அப்போ இதில் வந்து வீட்டில் இருந்த டைனிங் டேபிளில் வச்சு காட்டுறேன். அதை நீ க்ளீன் பண்ணி கொடுக்கணும். என்ன செய்கிற வீடியோ செய்தால் மனுஷி விடிய ஒழும்பேக்கில் சுத்தபத்தமாக அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருவணும். இல்லாட்டி பிறகு நாளைக்கு தெரியும் தானே என்ன நடக்குமெண்டு. அப்போ அப்புறம் நாளைக்கு மனுஷி ஞை ஞை நிற்கும். அதால் க்ளீன் பண்ணி கொடுப்போம். அப்போ இங்கே பாருங்கோ என்ன சைஸில் வெட்டணுமென்னு சொல்லி. என்ன அவர் என்ன மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ் தமிழ் கதிரையே கடிக்காத, கதிரையை மட்டும் கடிச்சிடாத தயவு செய்து. இங்கே பாருங்க, இந்த சைஸில் வெட்டி போட்டு இப்படி இந்த சைஸில் இந்த பப்பாக்காயை வெட்டி எடுக்கணும். வாழ்க்கையை பார்த்தீங்களோ, கண்டனொண்டு கிரியேட் பண்ணி போடணுமன்றதுக்காண்டியே இப்போ வாகனம் இருந்தால் வெளி வீடியோக்கள், ரெஸ்டாரண்ட் வீடியோக்கள் போடலாம். இப்போ அது ஒன்றும் இல்லாதால சரி ஏதோ சேனலை ரன் பண்ணுறது தானே வேணும். அப்போ பிரியோசனமாக உங்களுக்கும் பிடிச்சதாக இருக்கணும், எனக்கும் விருப்பமானதாக இருக்கணும். இப்போ எல்லாரும் சொல்கிறவே கடையில் போய் அவங்கள்ட்ட ஓசியில் வாங்கி சாப்பிட்டு தானே வீடியோ போடுறீங்களாண்டு. அப்போ அதை அப்படியே மாற்றி நாங்கள் ஓசியிலேயும் சாப்பிட்டு போடுறது தெரியும், காசு கொடுத்தும் வாங்கியும் சாப்பிட தெரியுமென்றக்காண்டி எந்த கடையிலேயே வாங்கி. மற்றது உண்மையாக இது கொஞ்சம் செலவு கூட. பப்பாக்காய் 1 கிலோ பப்பாக்காய் கிட்டத்தட்ட 7 பவுனு கிட்ட முடியுது. அதை விட ரம்பையில் கருவேப்பிலை நிறைய பச்சை மிளகாய், இது ஒரு பேக்கெட் 2 ரூபா 50 சதம், 250 பவுண்ட்ஸ். அதை விட உள்ளி இஞ்சி இதெல்லாம் வாங்கி கொஞ்சம் செலவாக முடியும். இப்போ இவ்வளவும் தான் தேவையான உள்ளுடல். வாங்கோ இனி அடுப்படியில் போய் அடுப்படியில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு உம்மா தான் தர மாட்டியா? ஆ ஓகே ஓகே, வா வா வா. ஓகே, அவர் அவரை வாட்டில் இருக்கட்டும். கையை கழுவி போட்டு வேலையை செய்வோம் வாங்க. ஓகே, சட்டியை சுத்தபத்தமாக கழுவி கழுவி அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுவோம். கொஞ்சம் எண்ணெய், கணக்கு தேவையில்லை. ஓகே, கொஞ்சம் காணும். தேங்காய் எண்ணெய் களவு போன விஷயம், தேங்காய் எண்ணெய் களவு போன விஷயம் மனுஷிக்கு தெரிஞ்சு தேங்காய் எண்ணெய் போத்தில் தூக்கி டம்ப் பண்ணிட்டான். அதால் தேங்காய் எண்ணெய் போயிட்டுது. அதால் சன்ஃப்ளவர் ஆயிலை போட்டு வதக்குவோம். எண்ணெய் வச்சு எண்ணெயை விட்டா பிறகு கொஞ்சமாக கடுகு பாருங்கோ, கொஞ்சமாக கடுகு ஒன்று ரெண்டு அளவாக பாருங்கள். பிறகு கேட்காங்க போனை போட்டு அண்ணா அந்த கடுகுக்கு முதல்ல என்னென்ன போட்ட நீங்கள், கடுகுக்கு பிறகு என்னென்ன போட்டீங்களோ கேட்டால் நான் கடுகு ஆயிடுவேன், கடுப்பாயிடுவேன். கடுகும் பெருஞ்சீரகம் தான். பெருஞ்சீரகம் இங்க பாருங்க, தெரியுதா? ஒரு ரெண்டு இது போடுங்க கருஞ்சீரகம். இது ரெண்டும் தான் முதல் போடுற ஐட்டம், கடுகும் பெருஞ்சீரகம். கடுகும் பெருஞ்சீரகம் போட்ட பிறகு இந்த மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுங்க. வேண்டாம், எளியாக போட்டிங்கன்னா அந்த மஞ்சள் வெடுக்கு மணம் விடாது. ஒரு மஞ்சள் தூள் அந்த எண்ணெயிலே போட்டு விடுங்க. Okay done. இது மூன்றும் போட்டாச்சு. இது மூன்றும் போட்டாச்சா? போட்டாச்சு. இஞ்ச பாருங்க, இதுக்கெல்லாம் மெயின் வெங்காயம் பம்பா வெங்காயம் மும்பை வனியன் வெட்டி வச்சுக்கிறேன். இது முதல் வதக்கிறதுக்கு கொஞ்சத்தை போடுங்க. இந்த அளவும் காணும். இந்த உள்ளிலையும் உள்ளியை ஃபுல்லாக போடலாம். ஏனண்டா நாங்கள் பிறகு அங்கே அடித்து வச்சுக்கிறோம் தானே, அது நாங்கள் போட போகிறோம். இந்தாங்க, இந்த வெங்காயத்தை வையுங்க, அவ்வளோத்தையும் பிறகு போட தேவை. பச்சை மிளகாயிலையும் கொஞ்சத்தை போடுவோம், வதக்கிறதுக்கு வச்சுக்கிறோம் கொஞ்சத்தை போடுவோம். இங்க பாருங்க, ஒரு 15-20 பச்சை மிளகாய் போடுங்க. 15-20ஆ? ஏண்டா இந்த கறியின் ஹைலைட்டே பச்சை மிளகாயில தான் விளையாட்டு நடக்க போகுது. இது இங்கே பாருங்க, மஞ்சள் போட்ட விட நீ மஞ்சளையும் போட்டாச்சு, இதையும் போட்டு வதங்கினா வதங்கல இந்த சமையல் செய்யல ஒரு ஐடியா, இந்த வதக்கும் போது உப்பை போட்டிங்கன்னா ஏர்லியாக வெங்காயம் வதங்கும். அப்போ உப்பை நீங்கள் முதலே போடுங்க ஏர்லியாகவே. சரிதானே? ஏர்லியாகவே நீங்கள் வெங்காயம் வதக்கல போட்டு விட்டீங்கன்னா வெங்காயம் குயிக்காக வதங்கிடும். அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியை அது ஃபில்டர் பண்ணி அது வதங்கி அந்த மாதிரி வதங்கி வந்து பாருங்க. இப்போதான் விளையாட்டு. இவர் வதங்கி இப்படியே வரைக்கல. இங்கே பாருங்க, எங்களோட இறைச்சியை தான் பாருங்க. கடையின் இறைச்சி எவ்வளவு இதாக இருக்குன்னு பாருங்க. நல்ல வா வண்டி வார பார்த்தா வாய் ஊறணும். இங்கே பாருங்க, வண்டி வார பாருங்க. கேமராக்காரன் தம்பி வழியாக காட்டையா வார வண்டி வாரலாம் போடுது. எலும்பு இல்லாமல் கிட்டத்தட்ட 3 கிலோ இறைச்சி. ஏன்னா அது வதங்கி வர கொஞ்சம் இறைச்சியாக வரும். அதனால தான் கூட கொண்டு போட்டு செய்கிறேன். ஏன்னா இந்த ஸ்டைலில் செய்யக்கல இது வதங்கி பிரண்டு வரும்போது கொஞ்சம் இறைச்சியாக தான் வரும். ஓகே, வடிவாக பார்க்கணும். அப்புறம் நான் அந்த இறைச்சி கறிக்குள்ள தண்ணி கிண்ணி ஒன்றும் ஊற்ற இல்லையா? இங்கே இறைச்சிக்குள்ள இருந்த தண்ணியே நான் அங்கெல்லாம் வைக்கிறேன். தண்ணி கிண்ணி ஒன்றும் ஊற்ற இல்லை. உப்பு எல்லாம் போட்டால் தானே, மசாலா எல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் அப்படியே பிரட்டுங்க. தண்ணி ஊற்றிடாங்க. தண்ணி ஊற்றுனீங்களோ எல்லாம் படுத்துது. எங்களுடைய ஆக்கள் சமைக்கும்போது தண்ணியை ஊற்றி அவிய வர்றது. இந்த பாருங்க, நான் ஒரு சொட்டு தண்ணியை ஊற்றையில் அவ்வளவு மசாலா எல்லாம், ஏன்னா வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் பிரண்டு வந்தால் பிறகு நான் வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் பிரண்டு வரைக்கல நான் என்ன செய்கிறேன், அப்படியே பிரட்டி போட்டு இதை மூடி விடுறேன். ஓகே, மூடுறேன். தண்ணி ஒரு சொட்டு தண்ணியும் விடக்கூடாது. அந்த வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு பிரட்டி வதங்கி வந்தால் பிறகு இறைச்சியை போடுறீங்க தானே, போட்டுட்டு கிண்டி போட்டு மூடி விட்டீங்கண்டா அவர் தண்டை வாழ தண்ணி விடுவார். நான் காட்டுறேன், ஒரு சொட்டு தண்ணியும் விடையில எப்படி தண்ணி விடுதுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. பாருங்க. ஓகே, மூடி விடுறேன். மூடுங்க மூடுங்க மூடுங்க. மூடியாச்சு. சரியா 10 நிமிஷத்தால் துறக்கிறேன். ஒரு சொட்டு தண்ணியும் விடாமல் வச்சு நான் அடுப்பில். சரியா 10 நிமிஷத்தால் கிண்டுறேன். பாருங்கோ, இந்த மீட்டில் இருந்து எவ்வளவு தண்ணி விட்டுருக்கண்டு. எங்கடி ஆக்கள் இறைச்சியை மல்லி போட்டு தண்ணியை கொள்ள கொள்ளண்டு ரெண்டு சம்பு தண்ணியை ஊற்றி போட்டு அவி அவியண்டு அவிச்சு அதுன்ற டேஸ்ட்டும் போய் வரும். 10 நிமிஷத்தால் இதை கிண்டி போட்டு திருப்பி மூட போகிறோம். கிட்டத்தட்ட இறைச்சி போட்டு சரியாக 20 நிமிஷமா, 20 நிமிஷத்தில் பாருங்க எவ்வளவு தண்ணி விட்டு அவிஞ்சிருக்கண்டு. இடையில ஒரு 10 நிமிஷத்தில் ஒருக்கா கிண்டினான், திருப்பி அடுத்த 10 நிமிஷத்தில். ரைட், இவரணி இறைச்சி நல்லா அவிஞ்சிட்டுது. இப்படி அவிஞ்சு வரையக்குள்ள அவிஞ்சு வரும்போது இப்படி இடையில ஒரு துண்டு இருக்குன்னு தானே, என்னங்க இப்படி ஒரு இடையில ஒரு பீஸ் எடுத்து இப்படி எடுத்து பீஸ் ஒன்று எடுத்து இப்படி சாப்பிட்டு பார்க்கணும். அதாவது தனி சுவை உண்டு.
ஆல்ரெடி 20 நிமிஷம் அவிய விட்டு கிண்டி விட்டு மூடி விட்டுருக்கேன். இன்னொரு 5 மினிட்ஸ் அவிய விட்டு கொஞ்சம் இறைச்சியில் இருக்கிற நெய் உருகி, பன்றி இறைச்சியில் இருக்கிற நெய் உருகி வரைக்குள்ள அடுத்த நெய் என்னென்ன போடுறோன்னு சொல்லி காட்டுறேன். சரியாக 25 நிமிஷம் அடுப்பில் வச்சுக்கிறேன். அப்புறம் அதையும் கேட்பீங்க, அடுப்பில் நெருப்பு எவ்வளோ வச்சு நீங்கன்னு கேட்பீங்க. நெருப்பை இப்போ காட்டுங்க. அடுப்பில் நெருப்பு எவ்வளோ வச்சு நீங்கள், நாங்கள் 20 நிமிஷம் வச்சு நாங்கள் எல்லாம் சொல்லுவீர்கள். ஒரு அளவில் நெருப்பு வச்சுக்கிறேன். ஓகே, பொருள் அந்த மாதிரி கொதிச்சு உள்ள தண்ணி அவ்வளோ வத்தி உள்ளுக்கு இருந்து இந்த பன்றி வாரில் உள்ள இங்கே பாருங்க, தலையில் ஊற்றிட்டான் வந்து அவனும் சமையல் பழகுறான். இந்த வாரில் உள்ள இதில் வந்து அப்படியே எண்ணெய் விடுவார். அதுக்கு இந்த கட்டத்தில் வரைக்குள்ள இவரை தூக்கி போடுங்க. பப்பாக்காய் வெட்டி வச்சோமே, இவரை தூக்கி போடுங்க. பப்பாக்காயை போட்டு வேறு வேறு மிக்ஸ். இந்த பப்பாக்காய் அவியணும் கிடந்து. ஆக ஏர்லியாக போட்டால் கரைஞ்சிரும் பப்பாக்காய். நீங்கள் சமையல் பழகுறீங்களோ என்ன தெரியல, என் தலைக்கு மேலே இருந்த ஒருத்தர் சமையல் பழகுறார். என் தலைக்கு மேலே உள்ள ஆள் சமையல் பழகுறார். இவரை வச்சு நான் படுத்துகிற பாடு. அவர் ஒரு இருக்க மாட்டார். அதுதானே பப்பாக்காயை போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி விடணும். பப்பாக்காய் கொஞ்சம் அவியட்டும். ஓகே, மூடி விட்டாச்சு, அவியட்டும். தங்கமே உன்னைத்தான் தேடி நானுமே வந்தேன். அவருக்கு தலையில் வச்சு தலைக்கு மசாஜ் பாருங்க. தலையில் வச்சு தலைக்கு மசாஜ், சொண்டை தடவணும். இவ்வளவு அவரை வச்சு இந்த வீட்டில் ராஜ மரியாதையோட அவ்வளவு பக்குவமா. இங்கே பாருங்க, புட்டுச்சு உடுப்பு வேண்டா உன்னை. இறங்குடா, போடா, கூட்டு போடா, போடா, கூட்டுக்கு போடா. பாருங்க, அது இந்த பருவத்தில் வருவார். இவர் அந்த எண்ணெயில் பொரிஞ்சு கணக்காக வரைக்குள்ள தூக்கி வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுங்க. அதே மாதிரி ரம்பையில் கருவேப்பிலையை போடுங்க. ரம்பையில் கருவேப்பிலை. அதுக்கு பிறகு பச்சை மிளகாய் பாருங்க, இவ்வளோ பச்சை மிளகா போடுறோண்டு. நீங்கள் இப்படி சாப்பிட்டு, இது எங்களோட வன்னி ஸ்டைல் தானே, வன்னி ஸ்டைலுக்குரிய உரைப்பு. உரைப்பு குறைவாக வேணுமானாக்கள் பச்சை மிளகாய் குறைவாக போடுங்க. எனக்கு உரைப்பு அவங்க அப்படி போட்டு காட்டினவங்க, அதால் அந்த ஸ்டைலுக்கே செய்கிறேன். உண்மையாக அந்த வாசம் வேறு லெவலில் இருக்குது வாசம். எல்லாம் போட்ட உடனே முக்கியமான ஐட்டம் நாங்கள் இங்கே அடித்து வச்சிருந்தோம், ஞாபகம் இருக்கா? ஒரு சொன்னேனே ஒரு ஐட்டம், இஞ்சி பூண்டு, அதே மாதிரி அந்த ஐட்டம் கொஞ்சம் தண்ணியை விட்டு கழுவி ஊற்றுவோம்.
பார்த்தோமா, அந்த பேஸ்டியை கழுவி ஊற்றுறக்காண்டி இதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி விட்றேன்னா, கடைசியாக தான் தண்ணி விட்றேன். பிறகு நீங்கள் அவசரப்பட்டு முன்னுக்கு விட்ற இல்லை. கொஞ்சம் தண்ணி இதை இந்த இஞ்சி பூண்டை போடுறதுக்காண்டி தான் கொஞ்சம் தண்ணி விட்றேன். இஞ்சி பூண்டு, அதே மாதிரி என்ன சாமான், லெமன் கிராஸ் இவரை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணக்குள்ள ஒரு வாசம் ஒன்று வருமே. நீங்கள் ஒற்று இறைச்சியிலையும் இந்த வாசம் எடுக்க மாட்டீங்க. இந்த லெமன் கிராஸ் இஞ்சி பூண்டு போட்டு கிண்டுறோம்ல, கிட்டத்தட்ட எங்கட வேட்டக்கறி மாதிரி தான். பட் இதில் என்ன சொல்கிறது, பப்பாக்காயும் இந்த இஞ்சி பூண்டு லெமன் கிராஸ் இதை போட்டு அடிக்கிறோம். உண்மையா வாசம் அப்படி ஒரு வித்தியாசமாக நல்லா இருக்கும். ஓகே, போட்டு கிண்டி போட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டால் தான் இந்த போட்ட வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த இஞ்சி பூண்டு பூச இதெல்லாம் வந்து வரும். அதுக்கு முதல்ல சாப்பிட்டு பார்ப்போம். எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒன்று எடுத்து. அதுக்கு ஒரு சொன்ன அப்புறம் சொல்லுவியல் முயற்சி நீங்களே சாப்பிட்டு செய்து சாப்பிட்டு நீங்களே தம்பீங்காண்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. ரெண்டு வரட்டும். அப்படி ஒரு டேஸ்ட். ஒன்றும் தேவையில்லை, வெறும் புட்டோட சாப்பிட அப்படி இருக்குது. இதை மூடி விடணும். கொஞ்சம் மூடி ஒரு கொதி கொதிச்சு இந்த பச்சை மிளகாய் எல்லாம் அவிஞ்சு வரணும். இந்த வந்தால் தான் அதுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது. மூடி விடுவோம். டட்டடாய். மனசுக்குள்ள பேசுவியல் இப்படியெல்லாம் செய்து சாப்பிட்றாங்க. இந்த வீடியோ செய்து காட்டுறது வித்தியாசமாக டேஸ்ட்டாக உரைப்பா. மெயினாக நான் இதில் பச்சை மிளகா மட்டும்தான் போட்டான். 3 கிலோ இறைச்சிக்கு 1/4 கிலோ பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஒரு நல்ல உரைப்பாக வரணுமெண்டக்காண்டி. தூள் போட்டால் டேஸ்ட் மாறிடும். மற்றது நான் போட்ட மாதிரி எப்போ போட்டுருக்கேன்னு பார்த்தீங்கண்ணே, கருவேப்பிலை, ரம்பையில் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் அதை வந்து கடைசியாக தான் போட்டுக்கிறேன். பப்பாக்காய் போட்டு பப்பாக்காய் அவிஞ்ச அப்புறம் போட்டுக்கிறேன். ஓகே பாருங்க, எல்லாம் பச்சை மிளகா எல்லாம் போட்டால் பிறகு என்ன பதத்துக்கு வந்துருக்கண்டு இந்த பதத்தில் இருக்கும். இந்த நேரம் கொஞ்சம் பெருஞ்சீரகம் கிள்ளி தூவுங்க. பெருஞ்சீரகம் அப்பப்போ கடிபட்டால் தான் அதுக்கு ஒரு தனி சுவை. நீங்கள் பார்க்குறீங்களோ என்ன வரைக்கும் இங்கே பறந்து பறந்து வந்து இந்த தரையில் குந்தி இருந்து கொண்டு இவர் ஒருத்தர் இங்கே வந்து சமையல் பார்த்துட்டு இருக்கிறார். அவற்றை விளையாட்டுகள். தமிழ் தலையை கொத்தாத பாருங்க எப்படி பிடண்டு எப்படி இருக்கண்டு பாருங்க. இதுவும் பிரண்டு பாருங்க, அந்த மாதிரி அவ்வளோ பச்சை மிளகாயில் உள்ள சாறும் அதில் ஊறி பார்க்கத்தான் வெள்ளைக்கறி மாதிரி இருக்கு. நான் உரைப்ப அந்த மாதிரி இருக்கும். பார்ப்போம் உரைப்ப. பஞ்சாமிர்தம் இந்த லெமன் கிராஸ் வாசம் இருக்கல்லோ, அது வேறு லெவல். இங்கே அலைஞ்சு இதான் அந்த போட்ட பப்பாக்காய். ஏ ஓ இந்த மாதிரி இருக்கு. இந்த கலருக்கு வரணும். இன்னொரு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு இறக்கினா சரி. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்றேன், மூடி விட்றேன். இறக்க போகிறேன். பாருங்க எப்படி இருக்கு பொருள்னு பாருங்க. யோசிப்பியல் என்னடா முயற்சி ஒரு வித்தியாசமாக சமைக்கிறாண்டு. உண்மையாக வித்தியாசமான சமையல் தான். இந்த டேஸ்ட்டில் நீங்கள் எடுத்து வச்சு 2-3 நாள் வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளவுக்கு டேஸ்ட் இதமாக இருக்கும். இங்கே இந்த பச்சை மிளகாயெல்லாம் கரைஞ்சி அதெல்லாம் ஊறி போயிருக்கு. கடைசியாக உப்பை பார்த்துட்டு வேறு லெவல், ஒரு குறையும் இல்லை. ஓகே, அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இதுதான் பண்டி with பப்பாக்காய், பண்டி with பப்பாக்காய் மஜா. என்ன பேர்? பண்டி with பப்பாக்காய் மஜா. ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் புட்டோட. வாங்க. மனுஷர் சாப்பிடுவோம்டா விட மாட்டேன். பாருங்க வந்து நெஞ்சு தண்ணி விடாக்க சும்மாரு சும்மாரு சாப்பிடுதுரா மருதா. இந்த சாப்பிடு. சாப்பிடு. சத்தியமா இந்த பண்டி கிரேவியும் இந்த புட்டையும் பிரட்டி சாப்பிடக்கல ஒரு நாளும் நான் இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிடல. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. தண்ணியை விடுறியா ப்ளீஸ்? எப்படியா இருந்தால் அப்படி இருந்தா. அவருக்கு என்னென்னா இந்த தண்ணி போத்துகள், நட்டுகள், தண்ணி போத்து மூடியை காட்டுறது, இதெல்லாம் சரியான விருப்பம். என்ன இந்த புட்டுங்க இந்த இந்த கிரேவியோடு சாப்பிடக்கல நீங்கள் செய்து சாப்பிட்டு போட்டு சொல்லுங்க, அவ்வளவு அருமையாக இருக்குது.
அதுவும் இந்த இந்த உள்ள மிளகாய் இருக்குல்லோ, அதை புட்டோட பிணைஞ்சு சாப்பிடேக்க சொர்க்கம் தாலாட்டுது. புட்ட பப்பாக்காய் அது சுடுவது வேறு, அது ஒரு வித்தியாசமான வேறு டேஸ்ட். ஒரு உருளைக்கிழங்குன்னு சொல்ல மாட்டீங்க, மாங்காய்னு சொல்லிடாது. புதுசாக இருக்குது. நீங்கள் அதை போட்டிங்கன்னா, கறிக்கு கொடுத்தீங்கன்னா அதுக்கு நம்ம வாங்கினது பப்பாக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பண்டி வார பாருங்க, பண்டி வார சுடு கையில் வச்சுருக்கேன். வேறு லெவல். இப்படி ஒரு சிரமமான சாப்பாட்டை செய்து சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Keddiye kili இதுவும் ஒரு கதையண்டு பாருங்க. ஆளை.